புரட்சி தலைவி அம்மா மீது மாறாத பற்றும் பாசம் பேரன்பும் கொண்ட ரத்தத்தின் ரத்தமான அன்பு உடன்பிறப்புகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த மாண்பு அம்மாவுடைய அரசு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு வருகிறது. இன்றைக்கு மக்களுக்கு தேவையானது நல்ல குடிநீர் வசதி, அதை முழுமையாக நாங்கள் செய்து கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் மாண்பு அம்மாவுடைய அரசு 14.74 கோடி ரூபாய் தாராபுரம் நகராட்சி பகுதியில குடிநீர் அபிவிருத்தி திட்டத்தின்படி குடிநீர் அபிவிருத்தி திட்டப்பணிகள் முடியும் தருவாய் இருக்குது. ஆக அடிப்படை தேவை குடிநீர். அந்த குடிநீரை வழங்குவதற்கு நம்முடைய அரசு நகராட்சியிலே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதே போல இன்றைக்கு வேளாண் பெருமக்கள் பயன்பெற என்பதற்காக ஏரி, குளம், குட்டை எல்லாமே குடிநீர் மராமத்து திட்டத்தின் மூலமாக இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டு வருகிறோம். பருவ காலங்களிலே பெய்த மழை நீர் முழுவதும் ஏரியிலே சேமித்து வைத்து கோடை காலத்திலே நிலத்தடி நீரை உயர்ப்பது நமக்கு வேளாண் பெருமக்களுக்கு தேவை நீர் கிடைக்கும், குடிப்பதற்கு தேவை நீர் கிடைக்கும். அந்த திட்டத்தையும் மாண்பு அம்மாவுடைய அரசு தான் இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல தடுப்பணை, இங்க கூட ஒரு அற்புதமான தடுப்பணை கட்டியதன் காரணமாக குடிநீர் பிரச்சனை இன்னைக்கு தீர்த்து வச்சிருக்கிறோம். குடிநீர் பிரச்சனையை இன்னைக்கு தீர்க்கப்படுகின்றது. ஆகவே இன்னைக்கு ஓடையின் குறுக்கே தடுப்பணை, நதியின் குறுக்கே தடுப்பணை, மழைக்காலங்களிலே பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைத்து நிலத்தடி நீரை உயர்த்தி கோடை காலத்திலே விவசாயிகளுக்கு தேவையான நீரை நாங்கள் அம்மாவுடைய அரசு வழங்குவதற்காக இந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். பிரம்மாண்டமான பாலம் இங்க யாருமே எதிர்பார்க்கல. இன்றைக்கு இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை ஏற்று சுமார் 70 கிலோமீட்டர் நீளமுள்ள அற்புதமான சாலை சுமார் 715 கோடி ரூபாயில இந்த பணி நிறைவு பெற்றிருக்குது. ஒட்டஞ்சத்திரம் முதல் தாராபுரம் அவிநாசிபாளையம் வரை இந்த சாலை அமைக்கின்ற பணி முடியும் தருவாயில் இருக்குது. இன்னும் 10 நாள்ல இந்த சாலை பயன்பாட்டுக்கு திறக்கப்படும். ஆக நல்ல சாலை வசதி, நல்ல குடி வசதியை இந்த தொகுதியிலே செய்து கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு எல்லா பகுதியிலும் பாருங்க, 2011க்கு முந்தி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எப்படி ரோடு இருந்தது, 2011க்கு பிறகு இப்பொழுது எப்படி சாலைகள் இருக்கிறது நீங்க பார்த்தாதான் தெரியும். சிறப்பான சாலை வசதி அனைத்து பகுதியிலும் போக்குவரத்து நெரிசல் இல்லாம விபத்து இல்லாம அற்புதமான சாலையை கொடுத்த அரசு மாண்பு அம்மாவுடைய அரசு. அதே போல இன்னைக்கு தென்னை விவசாயிகள் இருந்த அந்த பகுதியில அந்த தென்னை விவசாயிகளுக்கு இரட்டிப்பு வருமானம் கிடைப்பதற்காக நீராபானம் இன்னைக்கு இறக்கிறதுக்கு அதுக்கு நாங்க அனுமதி கொடுத்திருக்கிறோம். நீராபானம் தயாரிப்பதற்கு இறக்குவதற்கு அம்மாவுடைய அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. அதே போல இன்றைக்கு தைப்பொங்கல், தைப்பொங்கல் என்றாலே விவசாயிகளுடைய முக்கிய பண்டிகை. தை பிறந்தால் வழி பிறக்கும். இன்னைக்கு தை திருநாள் தமிழுடைய திருநாள். அந்த தை பண்டிகையை எல்லா வீடுகளிலும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக எல்லா அரிசி குடும்பத்தாருக்கும் 2500 ரூபாய் அம்மாவுடைய அரசு வழங்குது. 2500 ரூபாய் கொடுத்தோம். கிடைச்சுதா? கிடைச்சுதா இல்லையா? முழு கரும்பு, சர்க்கரை, அரிசி, ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாம் கொடுத்து நம்முடைய விவசாய குடி மக்கள் ஏழை தொழிலாளி வீட்டுல சிறப்பா தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்ட அதற்கு வழிவகை செய்த அரசு அம்மாவுடைய அரசு. அதே போல விவசாயிகள் இன்றைக்கு பல்வேறு சோதனையின் காரணமாக புயலால் பாதிக்கப்பட்டாங்க விவசாயிகள், வறட்சியால் பாதிக்கப்பட்டாங்க, நல்ல விலை கிடைக்காம விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க. அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளை இன்றைக்கு வாழ்வாதாரம் பாதித்த விவசாயிகள் வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதற்காக அம்மாவுடைய அரசு அவர்கள் வாங்கிய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் வாங்கிய பயிர்க்கடன் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அம்மாவுடைய அரசு.
16,43,000 விவசாயிகள் பயன்பெற்றிருக்காங்க. இதற்காக 12,110 கோடி அரசாங்கம் இன்னைக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. ஆக விவசாயியுடைய நிலையெல்லாம் இன்னைக்கு ஏற்றம் பெறுவதற்காக எங்களுடைய அரசு இந்த பயிர்க்கடனை ரத்து செஞ்சிருக்குது. ஸ்டாலின் பேசுறாரு, போராட்டத்தெல்லாம் பேசுறாரு. அண்ணா திமுக காரர் தான் பயனடைகிறாங்க இந்த பயிர்க்கடன் ரத்துனால. திமுக காரர் யாருமே சொசைட்டில கடன் வாங்கலையா? வாங்கிருக்காங்க இல்லையா? அவங்க தான் நிலம் அதிகமா இருக்குது திமுக காரர்கிட்ட, அவங்க தான் கடன் அதிகமா வாங்கிருக்காங்க சொசைட்டில. அதே போல இன்றைக்கு ஏழை எளிய மக்கள், விவசாய தொழிலாளி, தாழ்த்தப்பட்ட மக்கள், இன்னைக்கு அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அனைத்து மக்கள், வீடு இல்லாத அனைத்து மக்களுக்கும் காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அனைத்து மக்களுக்கும் வீடு இல்லாத, வீட்டு மனை இல்லாத அந்த ஏழை தொழிலாளிகள், ஏழை மக்களுக்கு கிராமப்புறத்துல காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அதுபோல தாராபுரம் போல நகரத்துல ஏழை மக்களுக்கு அடுக்குமாடி காங்கிரீட் வீடு ஏழை மக்களுக்கு கட்டி கொடுக்கப்படும். ஆகவே தமிழகத்துல வீடு இல்லாதவர்களே இல்லை என்ற நிலையை நாங்கள் உருவாக்கி காட்டுவோம். அதோட இன்னைக்கு கல்வியில தமிழகம் சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு தாராபுரம் சட்டமன்ற தொகுதி கிராமம் நிறைந்த பகுதி. ஆகவே கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு அந்தந்த பகுதியிலேயே அந்த பள்ளிகளை தரம் உயர்த்துவதற்காக ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி என்று தரம் உயர்த்தி அங்கேயே அவர்களுக்கு கல்வி கிடைக்க நம்முடைய அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இப்படி கல்வியில புரட்சி, மறுமலர்ச்சி, புரட்சி தலைவர் அம்மாவில் ஏற்படுத்தினார்கள். அதை தொடர்ந்து எங்களுடைய அரசு இன்னைக்கு நடைமுறைப்படுத்தி வருகிறது. மாண்பு அம்மா 2011 சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாங்க. நான் முதலமைச்சராக வந்தவுடனே அந்த இல்லத்து அரசியலுக்கு அவருடைய சுமையை குறைப்பேன் என்று சொன்னாங்க. அவருடைய சுமையை குறைப்பதற்காக விலையில்லா மிக்சி, விலையில்லா கிரைண்டர், விலையில்லா மின்விசிறி கொடுத்த ஒரே தலை புரட்சி தலைவி அம்மா சொன்னாங்க. எத்தனை விவசாயிக்கு தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில 2 ஏக்கர் நிலம் கொடுத்திருக்கிறாங்க? கொடுத்துருக்காங்களா? அத்தனையும் பச்சை பொய். தேர்தல் அறிக்கையில விடுறதெல்லாம் ஒண்ணு கூட நிறைவேற்றிய சரித்திரமே கிடையாது. சட்டமன்றத்தில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்கட்சியிலிருந்து, எதிர்கட்சி வரிசையிலிருந்து அப்ப இருக்கின்ற முதலமைச்சர் திரு கருணாநிதி கேள்வி கேட்டாங்க. தேர்தல் நேரத்தில் நீங்க நிலமற்ற விவசாயிகள் 2 ஏக்கர் நிலம் கொடுப்பதாக சொன்னீர்களே, எங்கே நிறைவேற்றீர்கள்? நீங்கள் நிலமற்ற விவசாயிக்கு நிலம் கொடுக்க வேண்டும் உங்களுக்கு வாக்குறுதி கொடு என்று கேட்கின்ற பொழுது அவர் திரு கருணாநிதி முதலமைச்சர் இருந்த காலத்துல கையளவு நிலம் இருந்தாலும் கொடுப்பேன்னு சொன்னாரு. கடைசி வரைக்கும் அந்த கையளவு நிலத்தை கூட காட்டல.
நிலத்தை காட்டாட்டி போகுது திமுக காரன் நிலத்தை பிடுங்காததான் பரவாயில்ல. அதாவது தாராபுரம் பகுதியில நல்ல நகரத்துக்குள்ள விலை மதிக்க முடியாத நிலம் இருந்தா திமுக காரன் கண்ணுல பட்டா வேலி போட்டுவாங்க, பட்டா போடுவாங்க. எச்சரிக்கையா இருக்கணும் திமுக காரன். 10 ஆண்டு காலமா ஆட்சி இல்ல, கோர பசி இருக்கிறான், மனசுல அப்படி முழுங்கிடுவாங்க. எப்படியாவது ஆட்சி முடிக்கணும்னு ஸ்டாலின் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. 10 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தை இல்லாத போது இன்னைக்கு சட்டத்தை மீறி நல்ல நகரத்துக்குள்ள விலை மதிக்க முடியாத நிலம் இருந்தா திமுக காரன் கண்ணுல பட்டா வேலி போட்டுவாங்க, பட்டா போடுவாங்க. எச்சரிக்கையா இருக்கணும் திமுக காரன். 10 ஆண்டு காலமா ஆட்சி இல்ல, கோர பசி இருக்கிறான், மனசுல அப்படி முழுங்கிடுவாங்க. எப்படியாவது ஆட்சி முடிக்கணும்னு ஸ்டாலின் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. 10 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தை இல்லாத போது இன்னைக்கு சட்டத்தை மீறி இன்னைக்கு பல்வேறு செயலில் ஈடுபட்டிருக்காங்க திமுக காரங்க. coimbatore மாவட்டத்தில் திமுக ஒன்றிய செயலாளர், திமுக நிர்வாகிகள்லாம் ரயில்ல பயணம் செய்யறாங்க. அதே ரயில்ல ஒரு கர்ப்பிணி பெண் பயணம் செய்யறாங்க. அந்த பெண்ணுகிட்ட திமுக ஒன்றிய செயலாளரும் நிர்வாகி தகாத முறையில் நடந்து கொண்ட காரணத்தினால அந்த பெண்மணி காவல் நிலையத்தில் புகார் செஞ்சு புகார் நடிப்பில் வழக்கு தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டு இப்ப ஜாமீன் வந்திருக்கிறாங்க. பெரம்பலூர் மாவட்டத்தில் முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அழகு நிலையத்தில் புகுந்து ஓட்டு பெண்ணை மிதி மிதி மிதிக்கிறார். எல்லா தொலைக்காட்சியில வந்த செய்தி நான் சொல்றேன். அதே போல மெட்ராஸ்ல ஒரு ஹோட்டல்ல திமுக நிர்வாகி ஹோட்டல்ல போது மூக்கு பிடிக்க புரோட்டாவும் பிரியாணியும் சாப்பிட்டு பணம் கட்டுறதுக்கு மூக்கு உடைக்கிறார். எல்லா தொலைக்காட்சியிலும் காட்டிய செய்தி. செல்போன் கடைக்கு போய் செல்போன் வாங்கிட்டு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த உரிமையாளர் அடிக்கிறாங்க. அடுத்த நாள் ஸ்டாலின் திமுக நடைபெற்ற சம்பவத்துக்கு அடுத்த நாள் அந்த ஹோட்டல் கடையில போய் கட்டப்பஞ்சாயத்து பண்றார் திமுக தலைவர். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்களை பாதுகாக்கக்கூடிய இயக்கம். திமுக ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது இவ்வளவு அட்டுழிய ரவுடித்தனம் பண்றாங்கன்னு சொன்னா ஆட்சி அதிகாரம் வந்தா மக்கள் நிம்மதியா வாழ விடுவாங்களா? விடுவாங்களா? பெண்கள் சுதந்திரமா நடமாட முடியுமா? பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குமா? இன்னும் ஒண்ணு சொல்றார் எதிர்கட்சி தலைவர் திமுக தலைவர் ஸ்டாலின், திமுக ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களாம். நான் சொன்ன செய்தியெல்லாம் பார்த்தா திமுக ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பா கொடுப்பாங்க. திமுக காரன் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காட்டி பரவாயில்ல, நீ ஒழுக்கமா இருந்தாலும் பெண்கள் பாதுகாப்பா இருப்பாங்க.
இன்னும் ஒரே சம்பவம், 1989ல நான் சேவல் சின்னத்துல வெற்றி பெற்று எம்எல்ஏவா சட்டமன்றத்தில் இருந்தேன். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதிர்கட்சி தலைவரா இருந்தாங்க. அப்போ அம்மா எழுந்திருச்சு சட்டமன்றத்தில் பேசினாங்க. அந்த எதிர் வரிசையில திமுக தலைவர் கருணாநிதி முதலமைச்சர் இருந்த காலகட்டம். அப்ப அமைச்சர்லாம் முன்னிருக்கி இருக்காங்க. அம்மா எதிர் வரிசையில் அமர்ந்திருந்தாங்க. அம்மாவுக்கு பின்னால நாங்க அமர்ந்திருந்தோம். அம்மா எழுந்து பேச முற்பட்ட உடனே திமுக அமைச்சர்லாம் அம்மா மேல புத்தகத்தை விசிறி எரிஞ்சாங்க. பிறகு அம்மாவை அடிச்சாங்க. அம்மா முடி பிடிச்சு இழுத்தாங்க. சட்டமன்ற மாமன்றத்துல ஒரு எதிர்கட்சி தலைவர் பெண் என்று பாராம அப்பொழுது திமுக தலைவர் திரு கருணாநிதி முதலமைச்சர் இருந்த போது ஒரு முதலமைச்சர் கண்ணெதிரே ஒரு பெண் தாக்கப்பட்டு என்று சொன்னா இவரெல்லாம் ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களா? சொல்லுங்க பாக்கலாம். அம்மாவுக்கே இப்படிப்பட்ட நிலைமைனா ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு இந்த திமுக ஆட்சிக்கு வந்தா பாதுகாப்பு கொடுப்பாங்களா? கொடுப்பாங்களா? என்னவா ஸ்டாலின் பேசிட்டு இருக்காரு, ஒண்ணுமே தெரியாதுன்னு. நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அராஜக கட்சி, ரவுடித்தனம் செய்கின்ற கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டு மக்களை பாதுகாக்கின்ற கட்சி, நாட்டு மக்களை பாதுகாக்கின்ற அரசு அம்மாவுடைய அரசு. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா, இருவரும் தலைவர்கள் தமிழக மக்களுக்காக கொடுத்த கொடை இருவரும் தலைவர்களும். ஆகவேதான் இன்றைக்கு தமிழகத்திலே நாட்டிலே எத்தனையோ தலைவர்கள் பிறக்கின்றார்கள், வாழ்கின்றார்கள், இறக்கின்றார்கள். இடைப்பட்ட காலத்திலே நாட்டு மக்களுக்கு அவர்கள் செய்த சேவைதான் மக்கள் உள்ளத்திலே நிலைத்து நிற்கும். அப்படி பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதயம் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் நாட்டு மக்களுக்காக உழைத்தார்கள். தன் உயிர் உள்ளவரை உழைத்தார்கள். இந்த மண்ணிலே மறைந்த வரை நாட்டு மக்களுக்கு உழைத்தார்கள். அதனால்தான் அந்த இருவரும் தலைவர்களும் மக்கள் மனதிலே தெய்வமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இருவரும் தெய்வங்களுடைய அருள் ஆசியோடு இன்னைக்கு அம்மாவுடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஸ்டாலினுக்கு பொறுக்க முடியல. இந்த 3 மாசத்துல முதலமைச்சர் ஆகிறாங்க. எப்படி இப்ப முதலமைச்சர் ஆக முடியும்? தேர்தல் வைக்கணும், மக்கள்லாம் வந்து ஓட்டு போடணும். ஓட்டு போட்ட பிறகு அந்த வாக்கு என்ன வேணும்? அந்த வாக்கு என்ன பிறகு அவர் வெற்றி பெற்றாங்களா தோல்வி விட்டாங்களா அறிவிக்க வேணும். அப்படி எந்த கட்சி பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர் பெறாங்களோ அவர்கள் ஆட்சிக்கு வர முடியும். இதையெல்லாம் பார்க்கல. நம்முடைய மளிகை கடையில போய் பொட்டை கட்டி வாங்கிட்டு போற மாதிரி சிஎம் பதவி நினைக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தால் தான் முதலமைச்சர் ஆக முடியும். அதை மறந்து நீங்க பேசாதீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்கள் எங்களை ஆதரிக்கின்றார்கள். நிச்சயமாக அம்மாவுடைய அரசு தொடரும், தொடரும், தொடரும்.
இன்னொன்னே பாக்குறாரு திரு ஸ்டாலின். ஏற்கனவே 2019 திமுக ஆட்சியே கிடையாது. 2019 திமுக ஆட்சி இருந்ததா? அண்ணா திமுக தானே ஆட்சி இருந்தது. நான் தானே முதலமைச்சர் இருந்தேன். அதே என் தலைமையில அம்மாவுடைய அரசு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு திரு ஸ்டாலின் ஊர் ஊரா போய் அங்க இருக்கின்ற திண்ணையில பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துக்கிட்டு பொதுமக்களுக்கு முன்னால உங்க ஊர்ல என்ன குறை இருக்குது அந்த குறையை சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்னு மனு வாங்கினார். அந்த மனுலாம் எங்க போச்சு? எங்க போச்சுங்க? 2019 நீங்க வாங்கின மனு எங்க போச்சு? குப்பத்தொட்டி போச்சுன்னு சொல்றாரு. 2019 மக்களை ஏமாற்றி மனுக்களை வாங்கி இன்றைக்கு அப்பொழுது வெற்றி பெற்றீங்க. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வந்தா நாங்க நன்மை செய்வோம்னு சொன்னீங்களே, நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வந்தீங்களே, இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? ஒண்ணுமே கிடையாது. ஆட்சி இருப்பது அண்ணா திமுக. நீ மனு வாங்கி எங்க கொடுப்ப? ஒன்னா எங்கிட்ட கொடுக்கணும்? நான் கொடுத்ததானா செஞ்சிருப்போம், அதுவும் கொடுக்கல. ஆக நாட்டு மக்களை எப்படி ஏமாற்றுகிறா என்று எண்ணி பாருங்க. இப்ப மனு வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஊர் ஊரா போய் மனு வாங்குறாரு. அங்க ஒரு பெட்டி வச்சிடறாரு. பெட்டி பார்த்தாவே திமுக பெட்டிக்கு ரொம்ப நெருக்கடியும். ஏன்னா பெட்டி வாங்கி வாங்கி பழக்கப்பட்ட கட்சி திமுக கட்சி. பெட்டி தூக்கிட்டு போய் பக்கத்துல வச்சுக்கிறாரு. மக்களை பார்த்து பேசுறாரு. உங்கள்கிட்ட குறை இருந்தா மனுவா எழுதி அந்த பெட்டியில போடுங்க. அந்த பெட்டியை பூட்டு பூட்டி சீல் வச்சு நான் வீட்டுல கொண்டு வச்சுக்கிறேன். தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் வெற்றி பெற்ற உடனே நான் முதலமைச்சராகி 100 நாள்ல உங்களுடைய பிரச்சனை தீர்க்கணும். எப்படிப்பா பிரச்சனை தீர்க்க முடியும் 100 நாள்ல? நானும் முதலமைச்சரா இருக்கிறேன், அவரும் துணை முதலமைச்சரா இருந்தாரு. இதெல்லாம் எப்படி நாட்டு மக்களை எண்ணி பாருங்க. இன்னும் சொல்றேன், மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மாவர்கள் சட்டமன்றத்தில் பேசினாங்க, எனக்கு பின்னாலும் 100 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு சொன்னாங்க. அப்படி 100 ஆண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கும்போது நீ சீலும் உடைக்க முடியாது, பூட்டையும் உடைக்க முடியாது, பெட்டியும் உடைச்சு பார்க்க முடியாது. எவ்வளவு ஏமாற்று வேலை பாருங்க. ஏங்க இவர் போய் மனு வாங்குறாரு, ஒரு மனு கொடுக்குறாரு, திருமலைங்கிறவர் மனு கொடுக்குறாரு, அதை வாங்கி படிக்கிறாரு. அதை படிச்சு பார்க்கும்போது அந்த மனு கொடுத்தவர் சொல்றாரு, எனக்கு கறவை மாடு வேணும்னு கேட்கிறாரு. இவர் என்ன, திருமலை சகோதரி கணவனை காணான்னு பெட்டிஷன் கொடுத்துருக்கான்னு சொல்றாரு. அது இல்ல இல்ல தலைவரே, நான் கறவை பசு கேட்கிறேன் அப்படின்னு கேட்கிறாரு. ஆக இவரு கையில வாங்குற மனுவுக்கே இப்படி கதினா பொட்டியில போடுற மனுவுக்கு எப்படி இருக்கும்?
இதெல்லாம் யாரை ஏமாத்துற நாடகம்? ஒரு திட்டம் போட வேண்டும் என்றா, ஒரு சாலை அமைக்க வேண்டும்னா சாலைக்கு எஸ்டிமேட் தயார் பண்ணணும், அப்புறம் அது டெண்டர் விடணும், டெண்டர் இறுதி பண்ண வேணும், நிதி ஒதுக்க வேணும், அப்புறம் தான் அந்த ரோடு போட முடியும். இது கிட்டத்தட்ட ஒரு 9 மாத காலம் ஆகும். நீ எப்படி 100 நாள்ல செய்ய முடியும்? என்ன படமா தியேட்டர்ல 100 நாள் ஓடுறதுக்கு? எவ்வளவு பொய், அத்தனையும் பொய், பேசுறது பூரா பொய். நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படிப்பட்ட கூட்டம் கிளம்பிட்டது. ஆகவே இந்த தேர்தலில் அதிமுக தான் நல்லது செய்யும். வெற்றி பெற்று வந்தா அம்மாவுடைய அரசு மக்களுக்கு தேவை நன்மைகளை செய்யும். இன்னைக்கு கூட பாருங்க, அம்மா மினி கிளினிக் யார் கேட்டா யாருமே கேட்கல. இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு இன்னைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை இப்பொழுது 2000 அம்மா மினி கிளினிக் தமிழ்நாடு முழுவதும் திறக்க இருக்கிறோம். உடனே.